தபால் திணைகளுத்தால் அவர்களுடைய வேலை பலு குறைந்திருக்கின்றது அல்லது முழுமையாக தடை செய்யப்பட்டிருக்கும் இந்த காலகட்டத்தில் சாதாரண வலர்களுக்கு தான் பிரச்சனை ஏற்பட்டிருக்கின்றதே தவிர இந்த நாட்டில் உள்ள அரசாங்கத்தில் உள்ளவர்கள் ஜனாதிபதிக்கோ மற்றவர்களுக்கோ அல்ல அதை நன்றாக ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள் ஜனாதிபதிக்கு யாரும் காதல் கடிதம் எழுதுவது அல்ல அல்லது அமைச்சர்களுக்கும் எவ்வாறு பிரச்சனைகள் எதுவுமே கிடையாது சாதாரண மனிதர்களுக்கு தான் மணியோடர் தபால் கடிதங்கள் வர இருக்கின்றன மெஷினில் விரலை வைக்க மாட்டீர்கள் நீங்கள் உங்களுக்கு விரலை விடுவதற்கு கஷ்டமாக இருக்கின்றது ஆனால் மேரிடங்களினால் இடங்களில் விரலை வைப்பு நீங்கள் தயாராக இருக்கின்றீர்கள் விரலை விடுவதற்கு வவுனியா நகரில் இருந்து பதினெட்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கின்ற ஐந்து ஏக்கர் ஒன்பது பரப்பு நிலப்பரப்பை கொண்ட இந்த மாபெரும் காதி விற்பனைக்குள்ளது தபால் திணைக்கணத்தால் நடாத்தப்படும் இந்த பகிஷேற்பு வேலை பகிஷ்கரிப்பு சம்பந்தமாக அரசாங்கத்திற்கும் அதுபோல் சாதாரண மக்களுக்கும் ஏற்படும் இடையூறுகள் தொடர்பாக நாங்கள் இன்று சிஏடியில் வந்து முறைப்பாடு செய்திருக்கின்றோம் இந்த முறைப்பாடானது ஏன் நாம் செய்ய வேண்டும் தபால் திணைகளுத்தால் சில வேலை அவர்களுடைய வேலை பலு குறைந்திருக்கின்றது அல்லது முழுமையாக தடை செய்யப்பட்டிருக்கும் இந்த காலகட்டத்தில் சாதாரண வலுகளுக்கு தான் பிரச்சனை ஏற்பட்டிருக்கின்றதே தவிர இந்த நாட்டில் உள்ள அரசாங்கத்தில் உள்ளவர்கள் ஜனாதிபதிக்கோ மற்றவர்களுக்கோ அல்ல அதை நன்றாக ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள் ஜனாதிபதிக்கு யாரும் காதல் கடிதம் அல்ல அல்லது அமைச்சர்களுக்கும் எவ்வாறு பிரச்சனைகள் எதுவுமே கிடையாது சாதாரண மனிதர்களுக்கு தான் மணியோடர் தபால் கடிதங்கள் வர இருக்கின்றன எனவே இது ஏழை மக்கள் சாதாரண மக்களை பாதிக்கும் ஒரு விடயமாகவே நாங்கள் பார்க்கின்றோம் ஜனாதிபதிக்கு அதிகாரம் இருக்கின்றது பாராளுமன்றத்தில் நூத்தி ஐம்பத்தி ஒன்பது ஆசனங்களை மக்கள் கொடுத்திருக்கின்றார்கள் அதிகாரத்தை கொடுத்திருக்கின்றார்கள் ஆகவே அந்த அதிகாரத்தின் ஊடாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு இந்த நாட்டில் ஜனாதிபதியாக வந்த ஜே ஆர் ஜெயவர்தனா மூன்று இரண்டு பெரும்பான்மை இருந்தபோது ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி சிடிபி என்று இலங்கை போக்குவரத்து சபையால் வேலைநிறுத்தம் செய்யப்பட்டது அப்போது அவர் தெளிவாக கூறினார் தொலைபேசி காட்சியில் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் நீங்கள் வேலைக்கு வரவில்லை என்றால் நீங்கள் அனைவரும் தூக்கெறியப்படுவீர்கள் என்றால் அதே போல் தூக்கெறியப்பட்டது புதிதாக பல இளைஞர்களுக்கு தொழில் வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்தாரன்று எனவே அவ்வாறாகத்தான் இந்த ஜனாதிபதியும் செய்ய வேண்டும் உங்களுக்கு அறுபத்தி ஒன்பது லட்சம் மக்கள் வாக்களித்திருக்கின்றார்கள் இப்போது தொழில் கொடுத்திருக்கின்றீர்களா இல்லை கிடையாது அதற்காக காரணம் தொழில் வாய்ப்பு இல்லை இந்த நாடு எனவே இவ்வாறான வேலை நிறுத்தத்தில் மக்களுக்கு இடையூறு செய்யும் இந்த தீய சக்திகள் அரசாங்கத்துக்கு எதிராகவும் வெளிநாட்டு சதிகளோடு சேர்ந்து செய்யப்படும் இவர்களை தூக்கெறியுங்கள் எரிந்துவிட்டு இப்போது பல்லாயிரக்கணக்கான இளைஞர்கள் படித்தவர்கள் இருக்கின்றார்கள் அவர்களுக்கு தொழில் வாய்ப்பை பெற்றுக் கொடுங்கள் அப்படி நீங்கள் தொழில் வாய்ப்பை பெற்றுக் கொடுப்பதாக இருந்தால்தான் இந்த நாட்டில் எதிர்காலத்தில் மிக தெளிவாக இந்த நாடு செல்லும் அது மாத்திரம் அல்லாமல் இந்த வேலை நிறுத்தத்தில் இயங்குபவர்களை மிக இலகுவாக திருத்தலாம் அதுக்கு அரசாங்கம் தேவையில்லை ஊர் மக்களுக்கு போதும் பாடசாலை இவர்களுடைய புள்ள குழந்தைகள் படித்தால் அவர்களை ஒதுக்கி வையுங்கள் பஸ்கள் இவர்களுடைய மனைவி மாற ஏற்றாதீர்கள் இறக்கிவிடுங்கள் ஸ்ட்ரைக் அடித்தவன் தான் இறங்கு என்று கூறுங்கள் ஆட்டோவில் இவர்களுக்கு சந்தர்ப்பம் கொடுக்காதீர்கள் பணம் கொடுத்தால் கூட இவர்களை ஏற்றி செல்லாதீர்கள் வேலை நிறுத்தம் பயிற்சி பயிர் அநியாயமானவற்றுக்கு இவர்கள் செயல்படுவதால் இவர்களை விரட்டி விடுங்கள் அப்போது இவர்களுடைய மனைவிகளும் பிள்ளைகளும் இந்த அதிகாரிகள் அல்லது இந்த பயிற்சிகரிப்பு கருப்பில் கூறுவார்கள் இப்படி நீங்கள் செய்யாதீர்கள் செய்வதாக இருந்தால் எங்களுக்கு சந்தர்ப்பம் கிடைப்பதில்லை போவதற்கு ரோட்டிய வீதியில் நடப்பதற்கு கூட சந்தர்ப்பம் இல்லை என்று கூறுவார்கள் அப்படி நிலைமை ஏற்பட்டால் மாத்திரமே இந்த நாட்டில் அனாவசியமான பயிர் சேர்ப்புகள் நிறுத்தப்படும் எனவே இவர்கள் மெஷினில் விரலை வைப்பதற்கு யோசிக்கின்றார்கள் மெஷினில் விரலை வைக்க மாட்டீர்கள் நீங்கள் உங்களுக்கு விரலை விடுவதற்கு கஷ்டமாக இருக்கின்றது ஆனால் வேறு இடங்களினால் விரலை வைப்ப நீங்கள் தயாராக இருக்கின்றீர்கள் விரலை விடுவதற்கு எனவே இவ்வாறான தவறான கேவலமான செயல்களை செய்யாமல் அரசாங்கத்திற்கு சார்பாகவும் நேர்மையாகவும் உங்களுடைய தொழில்களை செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம்